இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்கிறார். வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவோம் என்ற இலக்குடன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. கடந்த மூன்றாண்டு காலமாக காகித பயன்பாடு இல்லாமல் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் நிலையில் இந்த முறை அதே நடைமுறை தொடர்ந்தது. மத்திய பட்ஜெட்டை தொடர்ந்து ஏழாவது முறையாக நிர்மலா இன்று தாக்கல் செய்கிறார். இதன் மூலம் தொடர்ச்சியாக ஐந்து முறை முழு பட்ஜெட்டும் ஒரு முறை இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்த மறைந்த முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாயின் சாதனையை நிர்மலா முறியடித்துள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தொடர்ந்து ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்கிறார். இதனை பிரதிபலிக்கும் விதமாக ஓவியர் ஜுகைப் கான் தத்ரூபமாக ஓவியம் வரைந்து அசத்தினார். மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசின் முதல் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா இன்று தாக்கல் செய்கிறார். முன்னதாக இன்று காலை ராஷ்டிரபதி பவனில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்தார். அப்போது நிதியமைச்சர் நிர்மலாவுக்கு ஜனாதிபதி முர்மு இனிப்பு ஊட்டினார். கேரளாவில் நிப்பா வைரஸ் பாதிப்பை தொடர்ந்து கூடலூரை ஒட்டிய தமிழக கேரள எல்லையில் சுகாதாரத்துறையினர் பரிசோதனை துவங்கியுள்ளனர். வாகனங்களில் வருபவர்களை தீவிர சோதனை செய்த பின்பே தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். நெடுந்தீவு அருகே ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒன்பது பேரை கைது செய்து காங்கேசன் துறைமுகத்துக்கு அழைத்து சென்றனர். இரு படகுகளையும் பறிமுதல் செய்தனர். சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பில் மாஸ் கிளீனிங் பணி திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றிரவு வியாசர்பாடி பகுதியில் நடந்த பணிகளை மாநகர கமிஷனர் குமரகுருபன் ஆய்வு செய்தார். துப்புரவு அலுவலர்கள், பாதுகாப்பு பணியாளர்கள், சுகாதார மேற்பார்வையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்களிடம் பணிகள் தொடர்பாக கேட்டறிந்தார். புதுச்சேரியில் முதல்வர் மற்றும் அமைச்சர்களை மாற்ற வேண்டும், கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா சட்டமன்ற உறுப்பினர்களை மதிக்காத முதல்வர் ரங்கசாமி கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிருப்தி எம்எல்ஏக்கள் மீண்டும் டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வக்கீல் ஹரிஹரனிடம் செம்பியம் போலீசார் விடிய விடிய விசாரணை மேற்கொண்டனர். வழக்கறிஞர் ஹரிஹரனை சென்னை செம்பியம் போலீசார் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அரசு குற்றவியல் தலைமை வக்கீல் அசன் அகமது ஜின்னாவை குற்றவியல் துறை இயக்குநராக நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்க மத்திய அரசு மறுத்துள்ள நிலையில் ஆட்சி அதிகாரத்துக்காக அந்த மாநிலத்தின் விருப்பங்களில் முதல்வர் நிதிஷ்குமார் சமரசம் செய்து கொண்டார் என ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் விமர்சித்துள்ளார். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்தை பெறுவேன் என்று அவர் உறுதியளித்தார். ஆனால் தற்போது அந்த கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. எனவே முதல்வர் பதவியை நிதிஷ் ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் லாலு பிரசாத் கூறினார்.
பீகாரில் மேல்நிலை இடைநிலை பள்ளி ஆசிரியர் நியமனத்திற்கான தேர்வு கடந்த இருபத்தொன்றாம் தேதி மாநிலம் முழுதும் நடைபெற்றது. இதில் சஹார்சா மாவட்டத்தில் பல்வேறு தேர்வு மையங்களில் சிலர் ஆள்மாறாட்டம் செய்ததாக எழுந்த புகாரில் புர்பா பஜாரில் இருவர், பைஜநாத்பூரில் மூவர் என ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த இந்திரா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நேற்று விஷப்பாம்பு நுழைந்தது. மாணவர்கள் அலறியடித்து வெளியேறினர். பள்ளி சுற்றிலும் உள்ள முட்புதர்களை அகற்றி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் மதுபான கடைகளில் உயர்ரக மதுபானங்களில் கலப்படம் செய்து விற்பனை செய்வதாக வந்த புகாரை தொடர்ந்து சிலம்பரசன் தலைமையிலான குழுவினர் வில்லியனூர் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். உயர்ரக மது பாட்டில்களில் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு செய்வதற்காக அதிகாரிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். சென்னை பெரம்பூரில் உள்ள ஐ சி எஃப் எனப்படும் ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலையில் தற்போது ஐந்து புதிய வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட்டு இறுதிக்கட்ட ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்த இரண்டு வாரங்களில் இந்த ரயில்கள் வாரியத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். எந்த வழித்தடங்களில் இயக்குவது குறித்து ரயில்வே வாரியம் அறிவிக்கும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரதமர் மோடியின் பணி வழிகாட்டுதலால் இந்தியாவின் மதிப்பு உலகளவில் உயர்ந்துள்ளது என்று யுனெஸ்கோவுக்கான இந்திய தூதர் விஷால் வி சர்மா கூறினார். இந்தியா ஒரு கலாச்சார சூப்பர் பவர் நிறைந்த நாடாக உள்ளது. உலகத்திற்கான இந்தியாவின் செய்தி என்பது கலாச்சாரமாகும். வளர்ச்சியும் பாரம்பரியமும் உலகத்திற்கான இந்தியாவின் செய்தியாக உள்ளது என்றார். ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பத்தல் பிரிவில் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் பயங்கரவாதிகள் சிலர் ஊடுருவ முயன்றபோது பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதில் வீரர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அவர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் சில பகுதிகளில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வலுவான தரைக்காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த நிலை நீடிக்கும். சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில நேரங்களில் இடி மின்னலுடன் திடீர் மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணிகளை மாநில அரசுக்கு சொந்தமான தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த விமான நிலையத்துக்கான அனுமதி கேட்டு மத்திய அரசின் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்துக்கு டிட்கோ கடிதம் வழங்கியிருந்தது. மாநில அரசின் இந்த பரிந்துரையை ஏற்று பரந்தூர் விமான நிலையத்துக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த தகவலை ராஜ்யசபாவில் நேற்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார்.
உபரி நீரை பயன்படுத்தும் விஷயத்தில் கர்நாடகத்தின் மேகதாது திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டுமென மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி தெரிவித்தார். ஜூன் ஜூலை மாதங்களில் வழங்க வேண்டிய நீரை விட தமிழகத்திற்கு கூடுதல் நீர் சென்றுள்ளது. தமிழகத்திற்கு கர்நாடகம் எப்போதும் தொல்லை கொடுத்தது இல்லை என்றும் குமாரசாமி கூறினார். மாமன்னர் ராஜேந்திரன் சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழாவை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்துக்கு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக கலெக்டர் பொ ரத்தினசாமி தெரிவித்துள்ளார். அதனை ஈடு செய்யும் பொருட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முழு வேலை நாள் எனவும் ஆணையிடப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அனைத்து சார்நிலை கருவூலங்களும் மாவட்ட கருவூலமும் அரசு பாதுகாப்பான அவசர அலுவல்களை கவனிக்கும் பொருட்டு குறைந்தபட்ச பணியாளர்களை கொண்டு செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை பகுதியைச் சேர்ந்த பிரபு ராஜ்குமார் என்பவரின் தாய் ஏழு ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக்குறைவால் இறந்தார். தாயின் நினைவு நாளில் பிரபு ராஜ்குமார் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றார். அதன்படி இன்று தஞ்சை கல்லுக்குளம் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் பிறந்த ஏழை குழந்தைகளுக்கு தங்க நாணயம், வெள்ளி அரைஞான் கயிறு, வெள்ளி கொலுசு, புத்தாடைகள், baby soap, baby oil, baby powder உள்ளிட்டவற்றை சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்து வழங்கினார். அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட வாய்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் அவர் வெற்றி பெற வேண்டி மன்னார்குடி அடுத்துள்ள துளசேந்திரபுரம் கிராம மக்கள் தர்மசாஸ்தா கோயிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். தஞ்சை கீழவாசல் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா நேற்று இரவு வான வேடிக்கையுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மன் வீதி உலாவாக வந்து வடவாறு கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஆதனூர் திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புள்ளபூதங்குடி விநாயகர் கோவில் குளத்தங்கரையிலிருந்து திரௌபதி அம்மன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஆதனூர் தீமிதி திடலை வந்தடைந்தது.